என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
என்ன சைலண்ட்டாக சொல்கிறீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஹாய் நட்பூஸ், ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம் இல்ல?
இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா,
ம். ஏன் வந்து நம்ம லாங் லென்த் வீடியோ போடுறதில்ல தீக்ஷி சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டாடிக்கு வேலையை கரெக்டாக போயிருக்கு.
வேலை கரெக்டாக போகிறதுலாம் இல்லை, உண்மையான ரீசன் பிரணவ் நீ சொல்லுப்பா.
எனக்கே தெரியாது.
நல்லா யோசி, ஏன் நம்ம வந்து லென்த் வீடியோஸ் போடுறதில்ல? ம்
லென்த் வீடியோஸ் போட்டோம்னா யாருமே அவங்க ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ம் கிட்டத்தட்ட நீ பக்கத்தில் வந்துட்ட.
அதனால
வியூஸே வந்து போகிறது கிடையாது.
ஆமாம்,
ஏன்னா லென்த் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு என்ன சொல்கிறது, பெரிய மூவி கூட எடுத்துடலாம் ஈஸியாக. ஆனால் அந்த மாதிரி
நம்ம கஷ்டப்பட்டு எடிட் பண்ணால் யாரும் ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம், கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம். அதுவும் இந்த பப்ளிக் பிளேஸ்லாம் வீடியோ எடுக்கிறது ரொம்ப டஃப்பு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கால் வருது.
அட்டன் பண்ணுப்பா.
இது ஃபஸ்ட் க்ரை தான் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க.
அட்டன் பண்ண
ஒரு கால் வந்து அதனால் நம்மளால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, அதனால் கட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வந்து நேராக வந்து மேட்ருக்கு வந்துடுவோம். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க இது எதை பற்றின வீடியோ அப்படின்றது. ஆமாம், ஒரு ஸ்விம்மிங் பூல் வந்து நமக்கு நம்மளுடைய முக்கியமான உயர்ந்த உள்ளம் கொண்ட நம்மளுடைய சசிகலாவுடைய அக்கா ஹேமலதா வந்து யூஎஸ்லேருந்து நமக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. நமக்காக சொல்ல முடியாது, எல்லாரும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் அது நமக்காக அப்படின்னு கருதிக்கிட்டு அந்த ஸ்விம்மிங் பூல் யூஎஸ்லேருந்து அமெரிக்காலேருந்து வாங்கிட்டு வந்த ஸ்விம்மிங் பூலில் காற்றை நிரப்பி 150 லிட்டரு தண்ணி பிடிக்குமா அந்த ஸ்விம்மிங் பூல். அதில் 150 லிட்டரு தண்ணியை நிரப்பி இன்னைக்கு வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் பண்ண போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த swimming pool Afro unicorn 6 feet canopy kiddie pool holds over 40 gallons of water, 150 litres வரைக்கும் பிடிக்கும். ஸோ இது வந்து நம்ம காற்று ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து காற்று அடிக்கணும் அப்படின்னா இந்த பம்பு வச்சுருக்கான் பிரணாவ். இந்த பம்பில் அடித்தா ஒரு எப்படி ஒரு 20 நாள் ஆகும். ரெண்டாவது நம்மளோட கை காலு எல்லாம் போயிடும். அதனால் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இதை வாங்கிட்டு வந்தவங்க அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, சரி ஆன்லைனில் ஆர்டர் போட்டு பம்பு வாங்கிக்கலாம்னு நினச்சிட்டாங்க. அதனால் இதுதான் அந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அதோட யூசர் மேனுவல், எப்படி வந்து இதை யூஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கான மேனுவல், எப்படி காற்றடிக்கணும் என்ன பண்ணணும் அப்படின்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா electric air pump. Electric air pump வச்சு பண்ணாதான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இதில் ஏர் ஃபில் பண்ண முடியும்.
இப்போது அந்த எலக்ட்ரிக் ஏர் பம்ப் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணால் தான் இந்த ஸ்விம்மிங் பூல் நம்ம வந்து தயார்படுத்த முடியும். ஸோ ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ஏர் பம்பை அரேஞ்ச் பண்ணுறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு வந்து பம்ப் அந்த காத்தடிக்கிறது தான் வாங்க போறோம்.
எலக்ட்ரிக் ஏர் பம்பு வாங்க போகிறோம்.
ஆமா, அது கிடைக்குமான்னு தெரில.
ரொம்ப நேரம் சர்ச்சிங்க்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா,
பிரணவ் வந்து அடை பிடிச்சான் வேணும் வேணும்ட்டு.
ஃபோனில் வந்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்தேன். பிக் பாஸ்கெட், இன்ஸ்டாமார்ட்டு, ஜிப்டோ, இந்த மாதிரி நிறைய இதில் வந்து ஏன் இவர் அப்படி நின்ட்டாரு, இந்த டிசைரு ரோட்டில் அப்படியே நின்ட்டாரு, தூங்கிட்டாரா?
தெரில. டிசைடா? ஐயோ தூங்கிட்டாருப்பா.
ஸோ நிறைய ஆப்பில் ட்ரை பண்ணி பார்த்தோம். எலக்ட்ரிக் ஏர் பம்பு எதுவுமே இல்லை. ஸோ ஆமாம், என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து ஃபுட் பம்ப் தான் வச்சுருக்காங்க.
ஸ்விம்மிங் பூலோட சேர்த்து தான் இருக்கு எல்லாமே.
ஃபுட் பம்ப் வச்சு நம்ம அவ்வளோ பெரிய பூலுக்கு
அடிக்க முடியாது ஈஸியா.
அடிக்கலாம், ரொம்ப நேரம் ஆகும். எப்படியும் ஒரு half an hour 1 hour ஆகும்.
ஒரு 1 hour ஆகும்.
அதனால் நம்ம நேராகவே போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொட்டுற மழையில் நாங்கள் காரில் கிளம்பிட்டோம்.
ஆமாம். அது வந்து கிறிஸ்டி ரித்வினாதியா ரித்வினாதியா எப்படி இருப்பான்? குண்டா இருப்பான்.
ஏய், நாம் எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நிஜ டிராவல் நிஜ பேசஞ்சர்ஸாவே மாறி பேசிட்டு இருக்கீங்களேடா. கடையை தேடுங்கடா,
வாத்தியார், எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
எலக்ட்ரிக் ஏர் பம்ப் வாங்குற கடையை.
டாடி, உங்களுக்கு எப்படிப்பா கார் ஓட்ட தெரியும்?
இப்படி தான் அந்த ஓட்டுறல அப்படி தான்.
அப்பா நீங்க எப்படி பழகுனீங்கன்னு கேக்குறேன்.
எனக்கு யாரும் சொல்லி தரல தீக்ஷி, தெரியல, ஆட்டோமேட்டிக்காக அதே வந்துருச்சு.
அப்புறம் எப்படி?
டிரைவிங் சீட்டில் உட்கார வச்சு இப்போ எப்படி நான் அம்மாவுக்கு சொல்லித்தரேன் அந்த மாதிரிலாம் எனக்கு யாரும் பொறுப்பாக உட்காந்துலாம் வந்து சொல்லித்தரல.
ஆ ஆ அப்புறம்
இதுதான் ஸ்டேரிங்கு, இதுதான் கியர் ராடு, இப்படி தான் ஃபஸ்ட் கியர் போடணும், இப்படி தான் மூவ் பண்ணணும்லாம் சொல்லித்தரல.
இதுதான் கிளட்சு அப்படின்னு சொல்லி தரல. ஆ
அதாவது நான் 9th படிக்கும் போதே வந்து பார்ட் டைமில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அப்போ வந்து அம்பாசிடர் கார் எடுத்து ஓட்டி நானே ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஆ ஓ
நைட்டில் வந்து அங்கே நான் நைட்டு அங்கே தான் ஸ்டே பண்ணுவேன், தூங்குவேன்.
ஓகே
தூங்கும்போது கார் இருக்கும், கார் சாவி இருக்கும், அம்பாசிடர் கார்.
ஓகே
அப்போ தெரியாமல் எனக்கு தெரியும், காரில் போகும்போது பார்த்துருக்கேன் டிரைவர் வந்து எப்படி கியர் போடுறாரு, எப்படி ஓட்டுறாரு, நான்லாம் பார்த்து வச்சுட்டு நைட்டு யாரும் இல்லாதப்போ கார் எடுத்து நானே மூவ் பண்ணி ஓட்ட பண்ணுவேன்.
ம்
நானும் பக்கத்தில் மெக்கானிக் ஷெட்டில் அறிவண்ணன் ஒருத்தர் இருந்தார், அவரும் நானும் சேர்ந்து நைஸாக எடுத்து ஓட்டுவோம்.
ஓகே
அப்படி வந்து ஃபர்ஸ்ட் கியர் போட்டு எப்படி மூவ் பண்ணுன்றது இந்த கிளச் கண்ட்ரோல்லாம் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஜீவான்னு சொல்லி நான் முன்னாடி ஒர்க் பண்ண கம்பெனியில், ஷாஜி சாரோட கம்பெனியில் ஜீவான்னு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான்.
ம்
அவன் வந்துட்டு சொல்லி கொடுத்தான் எனக்கு எப்படி ஸ்டேரிங் கண்ட்ரோலு அதெல்லாம்.
ம்
ரொம்ப டீப்பாக நான் வந்து கார் டிரைவிங் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது வந்து ஜீவா கிட்ட தான்.
ஓ
ஆனால் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிட்டேன்.
ஈஸியா.
ரொம்ப ஈஸியாக, ரொம்ப கஷ்டப்படவே இல்லை. டிரைவிங் ஸ்கூல் போகல, ப்ராக்டிஸ்லாம் ப்ராப்பராக பண்ணல.
ஓகே.
ஆர்டிஓ கிட்டே போயிட்டு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியாச்சு. என்ன
ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன கார் வாங்குனீங்க?
ஃபஸ்ட்டு கார் நம்மளோடது வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ, செகண்ட் வந்து டியாகோ, தேர்டு சியாஸ்,
செகண்ட், தேர்ட், ஃபோர்த்தா ஹுண்டாய்.
ஃபோர்த்தாக இந்த i20 car.
Hyundai.
இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். நாங்கள் வந்து ஒரு 2-3 கடையை தேடி அலைஞ்சோம்.
அப்புறம் ஒரு கடையில் ஒரு அங்கிள் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ரூட்ல போயிட்டு
ஆமாம், ஃபைனலாக ஒரு கடையில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டவுன் ஹாலில் தாமஸ் ஸ்ட்ரீட் அப்படி இருக்குங்க. அந்த தாமஸ் ஸ்ட்ரீட்டில் போனீங்கன்னா ஒரு கோவில் வரும். கோவிலுக்கு ஆப்போசிட்டில் குழந்தைங்களுக்கான அந்த பலூனு, பால்ஸு அதெல்லாம் வந்து விற்கிற கடை இருக்குது. அங்கே வந்து எலக்ட்ரிக் ஏர் பம்ப் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக நமக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு வழி சொல்லி. அங்கே போகிறோம், எலக்ட்ரிக் ஏர் பம்ப் வாங்குகிறோம், நேராக வீட்டுக்கு போகிறோம், ஸ்விம்மிங் பூலில் ஏர் ஃபில் பண்ணுறோம்,
ஸ்விம்மிங் பூல்ல காத்தடிக்கிறோம், தண்ணியை ஊத்துறோம், ஜாலியாக குளிக்கிறோம்.
குளிக்கிறோம். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக நாங்கள் காமிக்கிறோம்.
அதை பற்றி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
நீங்க குளிச்ச மாதிரியும் இருக்கும், நாங்க குளிச்ச மாதிரியும் இருக்கும்.
நீங்கள் எதாவது சொல்ல விரும்புறீங்களா பிரணவ்?
பிரணவ் வாயை ஓப்பன் பண்ண மாட்டேங்கிற. எல்லா கடையிலும் தேடி பார்த்தாச்சு, நான் பூஸ் பையனெல்லாம் கிடைக்கவே இல்லை,
கோயம்புத்தூர் டவுனாலே வந்து ஒரு அலசு அலசியாச்சு.
சுத்தமாக கிடைக்கவே இல்லை.
டிசப்பாயின்மெண்ட் தான் மிச்சம். அவர் சொன்னார் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் கோவிலுக்கு ஆப்போசிட்லன்னு. அப்படி தான் போனோம். 1 இல்லை 2 இல்லை 3 கோவில் இருக்குது தாமஸ் ஸ்ட்ரீட்டில். ஆனால் எந்த கோவிலுக்கும் ஆப்போசிட்டில் அவர் சொன்ன மாதிரி கடையும் இல்லை. கடைகள் மேபி இருக்கலாம், எல்லா கடையும் மூடி இருக்கிறதால அவங்க தெரியல. நேம் போர்டு செக் பண்ணோம், எதுவும் கிடைக்கல.
கடைசியில் வந்தது வேஸ்ட் நட்பூஸ்.
சரி, இப்போ ஃபைனலாக என்ன முடிவு அப்படின்னா, ஆன்லைனில் ஆர்டர் போட்டுருவோம். அது வந்ததுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூலில் ஏர் ஃபில் பண்ணி நாங்கள் எப்படி குளிக்கிறோம், எப்படி வந்துட்டு தீக்ஷி பிரணவ் என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்றத கூடிய சீக்கிரம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க.
என்ன ஒருத்தன் பாருங்க பின்னாடி படுத்து தூங்கிட்டு இருக்கு. தூங்குறியாடா? இல்லை, முழிச்சிட்டு சோகமாயிட்டான்,
பிரணவ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோகமாயிட்டான். எனக்கு தெரியாது, ஏர் பம்ப் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு கடுப்பாயிட்டான். கடுப்பாக என்ன பண்ணுறது, கிடச்சா நம்ம வாங்க முடியும்.
படுத்தாச்சு.
ஆமாம், கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஆயிடுச்சு வீட்டிலேருந்து வந்து சுற்றிட்டு. இப்போ இனி வீட்டுக்கு போகிறதுக்கு 15 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் இன்னைக்கு வேஸ்ட்டாக போச்சு.
எஸ்,
ஓகே, இதான் அப்டேட்டு. வெயிட் பண்ணுங்கள், நிறைய ஃபன் காத்துட்ருக்குது. ஸ்விம்மிங் பூல் வீடியோவில் செமையாக இருக்க போகுது.
ஸ்விம்மிங் பூலில் டாடி வர போகிறாங்க, அதில் நான் டாடி மேலே தண்ணி அடிப்பேன்.
ஆமாம், 6 ஃபீட் ஸ்விம்மிங் பூலில் நம்மளும் வரலாம், அடல்ட்ஸும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
5 கிட்ஸ்.
கரெக்ட். ஓகே, ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஸ்விம்மிங் பூல் வீடியோ வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிட்டோம்.
மீண்டும் இனிமையான ஒரு
வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடுபடுறது நான் உங்கள் ராஜா.
சசி மற்றும் பாலா.